அதே மேற்கு தொடர்ச்சி மலையில இன்னொரு ஆச்சரியம், பறக்கும் தவளையாமா. நிஜமாவா பறக்குமா?
ஹாஹா, பறக்கும்னு சொல்றதை விட சறுக்கிட்டு போகும்னு சொல்லலாம். கிளைடிங். மலபார் பறக்கும் தவளை, அதான் அதோட பேரு, ராக்கோஃபோரஸ் மலபாரிக்கஸ்.
ஓ.
இப்போ ரீசெண்டா கர்நாடகால பெலகாவி பக்கத்துல ஹிரேபா கே வாடிங்கிற இடத்துல பார்த்ததா உங்க குறிப்பு சொல்லுது. இது மேற்கு தொடர்ச்சி மலையோட மழைக்காடுகளுக்கு மட்டுமே உரித்தான ஒரு ஸ்பெஷல் தவளை. அங்கேயே உருவானது, endemic.
சறுக்கிட்டு போகுமா? எப்படிங்க, எவ்வளவு தூரம் போகும்?
இதுதான் அதோட ஹைலைட். அதோட கால் விரல்களுக்கு நடுவுல நல்ல பெரிய சவ்வு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு மரத்துல இருந்து இன்னொன்னுக்கு தாவும் போதோ இல்ல கீழே இறங்கும் போதோ அந்த சவ்வை விரிச்சு ஒரு பாராஷூட் மாதிரி யூஸ் பண்ணி காத்துல அப்படியே மிதந்து போகும்.
அடேங்கப்பா!
கிட்டத்தட்ட 9ல இருந்து 12 மீட்டர் வரைக்கும், அதாவது ஒரு 30-40 அடி தூரம் வரைக்கும் அதால் இப்படி போக முடியுமா. அதோட உடம்ப நீளத்தை விட 115 மடங்கு அதிக தூரம் இது. ஒரு 10 சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். நல்ல பிரைட் பச்சை கலர்ல இருக்கும். விரலுக்கு நடுவுல இருக்கிற அந்த சவ்வு வந்து நல்ல ஆரஞ்சு சிவப்பு நிறத்துல பெருசா இருக்கும். ராத்திரியில தான் இது ஆக்டிவா இருக்கும். IUCN லிஸ்ட்ல இப்போதைக்கு லீஸ்ட் கன்சர்ன் தான். ஆனாலும் இது வாழ்ற மழைக்காடுகள் ரொம்ப முக்கியம்.
இயற்கையில எவ்ளோ ஆச்சரியம் பாருங்க.